Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
படித்து முடித்தவுடன் வேலை, பணி நியமனம் வழங்கிய அமைச்சர், நெகிழ்ந்து போன மாணவர்கள், அமைச்சர் சொல்லிய கலகல குட்டி ஸ்டோரி. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் உள்ள ஈச்சனாரியில் செயல்பட்டு வரும் தனியார் கல்லூரியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் வேலைவாய்ப்பு முகாமை துவக்கி வைத்து வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி பாராட்டினார். அப்போது மேடையில் விருந்தினர்களாக கலந்து கொண்டவர்களிடமும் பணி நியமன ஆணையை அமைச்சர் சி வி கணேசன் கொடுத்து மாணவர்களிடம் வழங்க வைத்தார். இதையடுத்து மாணவ மாணவியர்களுக்கிடையே உரையாற்றிய அமைச்சர் சி வி கணேசன், முதல்வராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு இருநூத்தி முப்பத்தி எட்டு வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டு இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்கிறோம். பல்வேறு தொழில் முதலீடுகள் நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. ஐந்து லட்சம் பேருக்கும் அதிகமானோருக்கு தனியார் நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளை மொத்தமாக உருவாக்கியிருக்கிறோம். விரைந்து அரசு துறையில் நிரப்பப்படாமல் இருக்கும் எழுபத்தி ஐயாயிரம் பணியிடங்களை நிரப்ப முதல்வர் திட்டமிட்டிருக்கிறார் என்று அமைச்சர் சி வி கணேசன் கூறினார். தொடர்ந்து பேசியவர், முதன் முதலில் வேலைவாய்ப்பு முகாம் அண்ணன் உதயநிதி தொகுதியில் துவக்கி வைக்கப்பட்டது. அப்பொழுது எனக்கு வேலைவாய்ப்பு முகாம் என்றால் என்ன என்று கூட தெரியாது. அவருடன் சென்றுதான் வேலைவாய்ப்பு முகாம்கள் குறித்து தெரிந்து கொண்டேன். தொழிலாளர் நலத்துறை ஒற்றுமையுடன் செயல்படுவதால் கூட்டு முயற்சியுடன் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. யாருக்காவது வேலை வேண்டும் என்று எம்பி பரிந்துரை சொன்னால் நான் ஏதாவது ஒரு பிரபல நிறுவனங்களுக்கு கடிதம் கொடுப்பேன். ஆனால் அவர்களை அந்த நிறுவனத்தின் கேட்டிலேயே விடமாட்டார்கள். போய் சேரவே முடியாது. கடிதம் வாங்கியவர்கள் படாத பாடுபட்டு விடுவார்கள். வேலை கொடுக்கிறார்களா இல்லையா என்பது இரண்டாவது பட்சம். இவ்வாறு வேலைக்கு செல்பவர்கள் சம்பளம் பத்தவில்லை, வேறு வேலைக்கு போகலாமா என்று யோசிப்பார்கள். இதையெல்லாம் நீக்குவதற்காக வேலைவாய்ப்பு முகாம்கள் உருவாக்கி பயன்பெற செய்திருக்கிறோம் என்று அமைச்சர் நகைச்சுவையாக கூறினார். நிறைவாக பேசிய அமைச்சர், வேலை இல்லை என்பதை போக்கும் விதமாக வெளிநாடுகளிலிருந்து முதலீடு ஈர்க்கப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. மூடப்பட்ட போர்டு நிறுவனத்தை மீண்டும் திறக்க வைத்தவர் முதல்வர். கடுமையாக யார் முயற்சிக்கின்றார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று அமைச்சர் சி வி கணேசன் மாணவர்கள் மத்தியில் உணர்ச்சிகரமாக பேசினார். ஆனால் நிகழ்ச்சிக்கு பின்னர் சாம்சங் நிறுவனத்தில் தொழிலாளர்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருவது குறித்து கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளிக்காமலேயே சென்றார். இதனிடையே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடியும் தனியார் வேலைகளுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களை வெகுவாக பாராட்டி பேசினார். தமிழக அரசின் ஏற்பாடின்படி நடந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு மூலம் பல மாணவர்களின் வேலைவாய்ப்பு கனவு நிறைவேறியது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்கள் இருந்தனர்.
அமைதியாக பின்ட்ராப் சைலண்டாக இருக்கீங்க. அப்படியே ரொம்ப மகிழ்ச்சி. இந்த முதல்ல இந்த ரத்தனம் கல்லூரியினுடைய சொல்ல வேண்டும். ஏன்னா நான் கேட்டேன், தூங்குறீங்களா இரவுலன்னு கேட்டேன். இல்லை, நான் நல்லா தூங்குறேன்னு கேட்டேன் சொன்னார். ஏன்னா பத்தாயிரம் மாணவர்களை வைத்துக்கொண்டு ஒரு நிறுவனம் நடத்துவது என்பது ஒரு எளிதான விஷயம் இல்லை, ரொம்ப ஒரு சிரமமான விஷயம். அது ஒரு கல்லூரி மட்டும் இல்லை, அறிவியல் கல்லூரி இருக்குது, அப்புறம் வந்து ஃபார்மசிஸ்ட் இருக்குது, இன்ஜினியரிங் கல்லூரிக்கு பல வகையான கல்லூரிகள் உள்ள வச்சுருக்காரு. பத்தாயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பல்வகையான நிறுவனங்களும் உள்ள வச்சுருக்காங்க. ஆகவே ஒரு பன்முகத்திறன் கொண்ட நம்முடைய ரத்தினம் அவர்களை நான் மனதார பாராட்டேன். உள்ளபடியே விஷயம் விஷயம் கல்லூரியை உள்ள வந்து பார்க்கும்போது முகத்தோற்றம் மட்டுமல்ல, உள் தோற்றங்களும் மிக
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.